நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam Digital Exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். Delhi குண்டுவெடிப்பு சம்பவத்தில் என்ஐஏ விசாரணை ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை என்ஐஏ கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த பத்தாம் தேதி Delhi யில் செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து உயிர்கள் பலியானது, முப்பது பேர் படுகாயமடைந்து சிகிச்சையில் ஈடுபட்டு இருந்தாங்க. பிரதமர் மோடி உள்ளிட்டவங்க நேரில் போய் அவங்க சந்தித்து ஆறுதல் கூறிய அந்த காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் இருக்கட்டும். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு பின்னாடி உமர் நபி அப்படின்ற ஒரு மருத்துவர் இருப்பதையும் அவர் தலைமையில் தான் சதித்திட்டம் தீட்டப்பட்டிருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை பல்வேறு விசாரணை அமைப்புகள் அதை விசாரணையை நடத்திக்கிட்டு இருந்தாலும் என்ஐஏ தான் முழு வீச்சில் ஹரியானா மாநிலம், பஞ்சாப் மாநிலம், அதே போல் Kashmir மாநிலம், இந்த மாநில போலீஸார் கூட கோஆர்டினேட் பண்ணி இதை விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் Kashmir இல் இருக்கக்கூடிய ஜசிர் பிலால் வானி அப்படிங்கிற ஒருத்தனை கைது பண்ணியிருக்காங்க. யார் இந்த ஜசிர் பிலால் வானி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜசிர் பிலால் வானி தான் உமர் நபிக்கும் அவனுடைய சக மருத்துவர்களுக்கும் டெக்னிக்கல் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த ஐஇடி வெடிகுண்டை தயாரிப்பதற்கான நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதை வாங்குறதுக்கும் அதை வந்து அதற்கூட வந்து பேட்டரி, இதர பல எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டுகளை இணைத்து அதை ஒரு வெடிகுண்டாக கன்வெர்ட் பண்ணுவதற்கான எல்லா டெக்னிக்கல் சப்போர்ட்டையும் இந்த ஜசிர் பிலால் வானி தான் கொடுத்துருக்கார். சரி, இவரை கைது பண்ணி என்ஐஏ தீவிரமாக விசாரணை பண்ணியிருக்காங்க. இவர்கிட்ட தீவிரமாக விசாரணை பண்ணதில் இன்னும் பல சில திடுக்கிடும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. இவங்க முப்பத்தி ரெண்டு கார்களை வைத்து மல்டி சிட்டி அட்டாக் பண்ணுறதுக்கான திட்டத்தை தீட்டியிருக்காங்க. அது முறியடிக்கப்பட்டிருக்கு. ஒன்று. இன்னொன்று, நாமெல்லாம் செய்தி சேனல்களில் கேட்டதெல்லாம் இது வந்து கார் வெடிகுண்டு நிகழ்ந்திருக்கு, இன்னும் பல இடங்களில் கார் வெடிகுண்டை நிகழ்த்துவதற்கான திட்டத்தை தீட்டியிருக்காங்க, இப்படி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஜசிர் பிலாவானியிடம் நடத்தின அந்த விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஹமாஸ் ஸ்டைலில் ஒரு ட்ரோன் அட்டாக்கை நடத்துவதற்கான திட்டத்தையும் தீட்டியிருக்காங்க. அது நடந்திருந்தால் இன்னும் பல உயிர்கள் பலியாயிருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் வந்து பல இடங்களில் பெருத்த சேதம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் முறியடிக்கப்பட்டிருக்கு. ஒன்று. இது ஒரு புறம் இருக்க, என்ஐஏ வந்து அந்த அல்ஃபாலா, உமர் நபி படித்த அல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் தீவிரமாக சோதனை நடத்திட்டு இருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, அது தவிர ஒரு இருபத்தஞ்சி இடங்களில் சோதனை நடத்திட்டு இருக்காங்க. ஏன் இந்த அல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் சோதனை நடத்துகிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஒயிட் காலர் டெரரிசமை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் என்ஐஏவுக்கு ஏற்பட்டிருக்கு. அது என்ன வொயிட் காலர் டெரரிசம் அப்படின்னு கேட்டால், அதாவது மருத்துவர்கள், பொறியாளர்கள் இவங்களெல்லாம் உருவாக்கி அவங்க தாங்கள் படித்த படிப்பை பயங்கரவாதத்துக்கு பயன்படுத்தி கொள்வது, அதை தான் வந்து வொயிட் காலர் டெரரிசம் அப்படிங்கிறாங்க. இந்த அல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் படித்த மருத்துவர்கள், அங்கே இருக்கக்கூடிய சில வேறு சில பணியாளர்கள், இவங்க எல்லாமே இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்பு இருப்பதால் இந்த ஒயிட் காலர் டெரரிசத்தை இந்த பல்கலைக்கழகம் ஊக்குவித்ததா அப்படின்ற கோணத்தில் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி விசாரணை நடத்தினதில் அவங்களுக்கு தெரிய வந்த சில விஷயங்கள், இவங்க யூஜிசி கிட்டேருந்து முறையான அப்ரூவலை பெறலை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று. இன்னொன்று, இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஒரு ஒன்பது ஷெல் கம்பெனிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன ஷெல் கம்பெனிகள் அப்படின்னா, போலியான நிறுவனங்களை உருவாக்குறது. இந்த நிறுவனங்களுக்கு அலுவலகங்களே இருக்காது, இந்த நிறுவனங்களுக்கு ஒரு முறையான முகவரியே இருக்காது. இந்த ஒன்பது நிறுவனங்களும் ஒரே முகவரியில் தான் செயல்பட்டிருக்காங்க. ஊதியம் யாருக்கும் கொடுத்த மாதிரியே தெரியல. ரொம்ப சில டிரான்சாக்ஷன் தான் நடந்திருக்கு. ஆனால் நிறைய பண வரவுகள் செலவுகளை நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒன்பது ஷெல் கம்பெனிகள் குறித்தும் என்ஐஏ ரொம்ப தீவிரமாக விசாரணை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஜசர் பிலான் வாலி மூலமாக இந்த டாக்டர் உமர் நபி உட்பட இந்த நான்கைந்து மருத்துவர்கள் இணைந்து ஒரு எட்டு பேர் கொண்ட குழுவை உருவாக்கியிருக்காங்க. இந்த எட்டு பேர் கொண்ட குழு தான் நான்கு குழுவாக பிரிஞ்சு பல இடங்களில் தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக ஒரு இருபது லட்சம் ரூபாய் நிதி திரட்டியிருக்காங்க. இந்த இருபது லட்சம் ரூபாயில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே இந்த நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இந்த ஐஇடி குண்டு தயாரிப்பதற்கான ஒரு பேசிக் ரா மெட்டீரியல்ஸ் இதுதான், இதை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சி தகவலும் என்ஐஏ விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தொடர்ச்சியாக இதில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு என்ஐஏ போயிருக்காங்க. இப்போதைக்கு இந்த Delhi குண்டுவெடிப்பு சம்பவத்தில் கிடைத்த ஷாக்கிங்கான டெவலப்மெண்ட்ஸ் இதுதான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்தி இறந்து போன உமரு, அது தவிர முசமிலு, அதீலு, ஷாஹின், இந்த கைதான இந்த மருத்துவர்கள் இவங்க எல்லாமே சில நாட்களுக்கு முன்பு விடுவிக்கப்பட்டதாக சில ஊடகங்களில் செய்தி வெளியானது. ஆனால் உண்மையிலே கைதானதும் அவங்க கிடையாது, விடுவிக்கப்பட்டதும் அவங்க கிடையாது. கைதானது யாருன்னு பார்த்தா இவர்கள் கிட்ட கடன் கொடுத்த இவர்களுடைய நண்பர்கள். அவர்களை சந்தேகத்தின் பேரில் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பு இல்லை அப்படிங்கிறது தெரிந்தோன்னே அவங்கள போலீசார் விடுதலை பண்ணிட்டாங்க. அவங்கள விடுதலை பண்ணதை தான் தவறாக இவர்களை விடுதலை பண்ணிவிட்டதா சில ஊடகங்களில் தவறான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செய்து எங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.